தேசிய வீட்டு வசதி தினமான நேஷனல் ஹவுசிங் டே கடந்த சனிக்கிழமையன்று டொரண்டோ நகரின் மைய பகுதியான பைனான்சியல் டிஸ்ட்ரிக்டில் பரபரப்பானது. நூற்றுக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி டக்ஃபோர்ட் ஸ்லம் லார்ட் என்றும் ஏழைகள் மீதான போரை நிறுத்துங்கள் என்றும் முழக்கமிட்டவாறு குயின்ஸ் பார்க் நோக்கி பேரணியாக சென்றுள்ளனர். அவர்கள் எதிர்ப்பது வேறு எதையும் அல்ல, முதலமைச்சர் டக்ஃபோர்ட் தலைமையிலான புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் கொண்டுவரவுள்ள பில் சிக்ஸ்டி என்ற புதிய சட்டத்தை தான். இந்த சட்டம் நிறைவேறினால் நகரில் வாடகைக்கு குடியிருப்பவர்களின் நிலைமை மிகவும் மோசமாகும் என்றும் வீடற்றோர் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் போராட்டக்காரர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த பில் சிக்ஸ்டி அல்லது Fighting Delays Building Faster Act என்று அழைக்கப்படும் இந்த சட்டம் தற்போதுள்ள வாடகை விதிமுறைகளில் பல கடுமையான மாற்றங்களை முன்மொழிகிறது. முக்கியமாக மூன்று ஆபத்தான மாற்றங்களை எதிர்ப்பாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். முதலாவதாக வெளியேற்ற அவகாசம் குறைப்பு. தற்போது ஒரு வாடகைதாரர் வாடகை செலுத்த தவறினால் அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை தொடங்கும் முன் பதினான்கு நாட்கள் அவகாசம் வழங்கப்படுகிறது. ஆனால் பில் சிக்ஸ்டி இந்த அவகாசத்தை வெறும் ஏழு நாட்களாக குறைக்க உள்ளது, அதாவது பாதியாக குறைக்கிறது. இரண்டாவதாக எல்டிபியில் புதிய நிபந்தனை. வீட்டில் பராமரிப்பு அல்லது பாதுகாப்பு பிரச்சினைகள் இருப்பதாக ஒரு வாடகைதாரர் லேண்ட்லார்ட் அண்ட் டெனன்ட் போர்டில், அதாவது எல்டிபியில் முறையிட விரும்பினால் அவர் முதலில் தன்னிடம் நிலுவையில் உள்ளதாக கூறப்படும் வாடகையில் ஐம்பது சதவீதத்தை செலுத்த வேண்டும். பணம் இல்லாமல் பாதுகாப்பு பிரச்சனையை பேச முடியாத சூழலை இது உருவாக்குகிறது. மூன்றாவதாக மேல்முறையீடு மற்றும் Blacklist பயம். எல்டிபி முடிவுகளை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வாடகைதாரர்களுக்கு இருக்கும் கால அவகாசமும் குறைக்கப்படுகிறது. இதைவிட முக்கியமாக எல்டிபி முடிவுகளை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கும் ஒரு தரவுத்தளத்தை உருவாக்க அரசு திட்டமிடுகிறது. இது வாடகைதாரர்களுக்கு எதிரான ஒரு Blacklist மாறும் என்று ஜோக் சவுத் வெஸ்டர்ன் டெனன்ட் யூனியனின் இணைத்தலைவர் கியாரா பாடோவானி எச்சரிக்கிறார். ஏற்கனவே வீடு கிடைப்பது கடினம். இதில் வெளியேற்றப்பட்ட வரலாறு பொதுவெளியில் இருந்தால் அவர்களுக்கு மீண்டும் வாடகைக்கு வீடு கிடைப்பது குதிரை கொம்பாகிவிடும் என்று அவர் வேதனை தெரிவிக்கின்றார். இந்த மாற்றங்கள் குறித்து அரசாங்கம், டக்ஃபோர்ட்டின் புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த நடவடிக்கைகள் பொறுப்பான வாடகைதாரர்களுக்கு வீடுகளை கிடைக்க செய்யும் என்றும் எல்டிபியில் தேங்கி கிடக்கும் வழக்குகளை குறைக்கும் என்றும் கூறுகிறது. ஆனால் களத்தில் நிற்கும் ஆர்வலர்கள் இதை மறுக்கிறார்கள். ஃபெடரேஷன் ஆஃப் மெட்ரோ டெனன்ட்ஸ் அசோசியேஷனின் நிர்வாக இயக்குநர் ஆர்ஸ்லாப ஆவில மாண்டனேக்ரோ, மக்களை தெருவில் தூக்கி எறிவது வீட்டு வசதி பிரச்சினைக்கு தீர்வாகாது. அந்த மக்கள் எங்கே போவார்கள்? அவர்கள் தெருவுக்குத்தான் வருவார்கள் என்று சாடினார். அதேபோல அக்ரோன் அமைப்பின் அமைப்பாளர் ஸ்டேசி சாம்பிள் இது வாடகைதாரர்களின் உரிமைகள் மீதான நேரடி தாக்குதல் என்று வர்ணித்தார். நில உரிமையாளர்கள், குறிப்பாக கார்ப்பரேட் நிறுவனங்கள், பழைய வாடகைதாரர்களை வெளியேற்றிவிட்டு வாடகையை உயர்த்துவதற்காக ஏற்கனவே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பில் சிக்ஸ்டி மேலும் ஊக்கமளிக்கும் என்று அவர் குற்றம் சாட்டினார். ஏற்கனவே மக்கள் பொருளாதார நெருக்கடியில் இருக்கும்போது கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதிக லாபம் சம்பாதிக்க அரசாங்கம் ஏன் இன்னும் கருவிகளை வழங்குகிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து போராட்டக்காரர்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஸ்காட் என்கின்ற குடும்பம் ஏற்கனவே டக்ஃபோர்ட்டின் கொள்கைகளால் பாதிக்கப்பட்டவர்கள்தான். இரண்டாயிரத்தி பதினேழில் புதிய கட்டிடங்களுக்கான வாடகை கட்டுப்பாட்டை அரசு நீக்கியது நினைவிருக்கலாம். இதனால் ஸ்காட் குடும்பம் ஒவ்வொரு ஆண்டும் இரட்டை இலக்க வாடகை உயர்வை சந்திக்க நேரிட்டது. இறுதியில் அவர்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டியதாயிற்று. நாங்கள் கட்டிய ஆயிரக்கணக்கான டாலர் கூடுதல் வாடகை எங்கே போனது? அது வீடுகளை கட்ட பயன்படவில்லை, மாறாக கார்ப்பரேட் நில உரிமையாளர்களின் பைகளை நிரப்பவே பயன்பட்டது என்று ஸ்காட் ஆதங்கத்துடன் தெரிவித்தார். இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு மட்டுமில்லை, ஆதரவும் உள்ளது. நில உரிமையாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைப்பான Federation of Rental Housing Providers of Ontario, அதாவது எஃப் ஆர் பி ஓ, இந்த சட்டத்துக்கு முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை பேரணி இந்த எஃப் ஆர் பி ஓ அலுவலகத்துக்கு முன்பிருந்துதான் தொடங்கியது. அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. எஃப் ஆர் பி ஓவின் சிஇஓ டோனி ஐர்வின் இந்த சட்டம் சரியான நேரத்தில் எடுக்கப்பட்டுள்ள பயனுள்ள நடவடிக்கை என்று பாராட்டியுள்ளார். போராட்டத்தில் ஒன்டாரியோ என்டிபி கட்சியினரும் இணைந்து கொண்டனர். பார்க்டேல் ஹைபார்க் தொகுதி எம்பிபி அலெக்சா கில்மோர் போராட்டக்காரர்களுடன் நடந்து சென்றார். அவரது தொகுதியில் அறுபது சதவீதத்துக்கும் அதிகமானோர் வாடகைதாரர்கள். இந்த சட்டம் நிறைவேறினால் தலைமுறையாக இங்கு வசிப்பவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். ஜென்ட்ரிபிகேஷன் அதிகரிக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். இறுதியாக குயின்ஸ் பார்க்கில் போராட்டக்காரர்களை சந்தித்த ஒன்டாரியோ என்டிபி தலைவர் மேரிட் ஸ்டைல்ஸ் திங்கட்கிழமை சட்டமன்றம் கூடும்போது இந்த சட்டத்தை எதிர்த்து விவாதிப்போம், அரசு இதை நிறைவேற்றினால் அதை ரத்து செய்ய கோருவோம் என்று உறுதியளித்தார். தற்போதைய நிலவரப்படி பிசி கட்சிக்கு பெரும்பான்மை இருப்பதால் இந்த பில் சிக்ஸ்டி திங்கட்கிழமையே வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு நிறைவேற்றப்பட அதிக வாய்ப்புள்ளது. இதற்கு முன்பு காலவரையற்ற குத்தகைகளை முடிவுக்கு கொண்டுவரும் திட்டத்தை மக்களின் கடும் எதிர்ப்பால் அரசு கைவிட்டது. அதேபோல இந்த முறையும் மக்கள் குரலுக்கு அரசு செவிசாய்க்குமா அல்லது பில் சிக்ஸ்டி சட்டமாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். டக்ஃபோர்ட் அரசின் பில் சிக்ஸ்டி சட்டம் குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.